பழனியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட 15 வாலிபர்கள் கைது. 5 இருசக்கர வாகனங்கள் கஞ்சா பறிமுதல். DSP அதிரடி நடவடிக்கை. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் கல்லூரி மாணவர்களை குறிவைத்து கஞ்சா விற்பனை செய்வதாக பழனி DSP Dhananjayan அவர்களுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் பழனி நகர் காவல் நிலைய ஆய்வாளர் மணிமாறன் தலைமையில் சார்பு ஆய்வாளர் விஜய் மற்றும் காவலர்கள் தீவிர ரோந்து மற்றும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போது சிவகிரிப்பட்டி தண்ணீர் தொட்டி அருகே கஞ்சா விற்பனை செய்த மாரிமுத்து, பெரியசாமி, ராஜா, கார்த்திகேயன், ராமச்சந்திரன், சரவணன், மணிகண்டன், மற்றொரு ராமச்சந்திரன் ஆகிய 8 பேரை கைது செய்து அவர்களிடமிருந்து 3 இருசக்கர வாகனங்கள் மற்றும் கஞ்சா ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். மேலும் பழனி ABA கல்லூரி பேருந்து நிறுத்தம் அருகே கஞ்சா விற்பனை செய்த பிரஜித், அமுத நிலவன், ராமச்சந்திரன், அஜித்குமார், மணிவேல், வடிவேல் உள்ளிட்டோரை கைது செய்து அவர்களிடமிருந்து 2 இருசக்கர வாகனங்கள், கஞ்சா என மொத்தம் 15 பேரை கைது செய்து அவர்களிடமிருந்து 5 இருசக்கர வாகனங்கள், 250 கிராம் கஞ்சா ஆகியவற்றை பறிமுதல் செய்து பழனி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.